இல்லை. என் செல்லக் குழந்தையே, வாழ்க்கையில் வரும் சோதனைகள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை பலப்படுத்துவதற்காகத்தான். உன் ஆன்மா சுத்தமடையும் போது நீ பெரிய ஆசீர்வாதங்களுக்குத் தகுதியானவனாக மாறுவாய். மலைகள் போல தோன்றும் பிரச்சனைகள் உன்னை குலுக்கலாம், ஆனால் அவை உன்னை இடிக்க முடியாது. ஏனெனில் நீ என் கைகளில் இருக்கிறாய். என் இருதயத்தில் உன் பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. யாராலும் அதை அழிக்க முடியாது. உன் துன்பம் உனக்கு மட்டுமல்ல, உன் குடும்பத்திற்கும் ஆசீர்வாதத்தின் கதவுகளைத் திறக்கும். இன்று நீ சுமந்து கொண்டிருக்கும் சிலுவை நாளை உன் குடும்பத்திற்கு ஒளியாக மாறும். உன் தியாகமும் உன் நம்பிக்கையும் உன் சந்ததிகளுக்குப் பாதையை அமைக்கும். நீ நம்பிக்கையில் நிலைத்திருந்தால் உன் வாழ்வின் ஒவ்வொரு அத்தியாயமும் மகிமையாய் முடியும். என் செல்லமே, உனக்கு முன்பாக பல வாயில்கள் மூடப்பட்டதை நீ கண்டிருக்கிறாய். உன் முயற்சிகள் பலமுறை தோல்வியாக மாறியது உன் மனதை தளரச் செய்திருக்கிறது. ஆனால் நினைவில் கொள், நான் மூடிய கதவை யாரும் திறக்க முடியாது, நான் திறந்த கதவை யாரும் மூட முடியாது. உனக்காக நான் வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள்.